இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் கடைசியில் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்வி வந்து யாருக்கு தெரியுதோ தெரியலையோ இல்லை, நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கிவ் அவே கொடுக்கலான்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுவீங்க, என்னால் முடியாதப்பா, நான் வந்து ஒரு சின்ன யூடியூபர், நானே சொல்லிக்க வேண்டியதுதான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நீங்களாம் சொல்லுவீங்க. மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு கேள்வி இருக்குது. ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு, அதனால் தொண்டை கட்டிக்கிச்சு. எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் இருக்கும். ட்ரீம் டெஸ்டினேஷன்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் எனக்கும் ஒரு இடம் இருக்குது, இந்தியாவில் தான். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். அந்த இடம் பார்த்திங்கன்னா ladakh. Ladakhனா எல்லாத்துக்கும் தெரியும். Ladakhனா எல்லாத்துக்கும் தெரியும். பைக்கு பைக்கர்ஸ்க்கு ஒரு சொர்க்க பூமி மாதிரி. நானும் எத்தனையோ ரோட்டில் ஓட்டியிருக்கிறேன். பட் அங்கே ஓட்டுன்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு தடவை வந்து கனவு நினைவாகும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கனவு கண்டுக்கிட்டே இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு ஒரு தடவை ஆண்டவன் வந்து வழி காமிப்பான். சரி, அந்த ladakh பற்றி ஒரு சின்ன கதை, அது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். யாராச்சும் நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, நான் வீடியோ போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம மேட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ladakh மேட்டூர்லேருந்து போட்டேன். மேட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்ரு கூகுள் மேப் சொல்லுது. அதில் ஒரு ஐம்பது நூறு ஒரு இரநூறு கூட முன்ன பின்ன வரலாம். திடீர்னு ஏதாச்சும் ரூட்டை மாற்றி விட்டாலும் மாற்றி விடும். அதனால் நம்ம அதை கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எப்படியோ நிற்காம போக முடியாது, நின்று நின்று தான் போக முடியும். கூகுள் மேப் சொல்லுது நிற்காம போனால் ரெண்டு நாள் ப பதினெட்டு மணி நேரத்தில் போகலாம் அப்படின்ட்டு சொல்லுது. ஐநூறு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ட்ராவல் பண்ணோம்னா ஒரு ஏழு ஏழு நாள் ரேஞ்சில் போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா என் வண்டியிலே தான் நான் போயிட்டு வரணுன்ற ஆசை. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா யமஹா ரே ஜெட்டாரு. வா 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 வா. ஏன்னா கம்ஃபர்ட் நல்லா இருக்குது. நம்ம லாங் போகிறாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வண்டி எனக்கு நல்லா கை கொடுக்குது. ஆனால் எனக்கு இந்த வண்டியில் தான் போயிட்டு வரணுன்ற ஆசை. ஒரு சர்வீஸ் ஏதாச்சும் மாற்றலாமே. நிறைய பேர் போயிருக்காங்க, டி டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போயிருக்கிறாங்க, ஸ்கூட்டியில் போயிருக்கிறாங்க. ஆனால் இந்த வண்டியில் போயிருக்காங்களான்னு தெரியல, பார்க்கலாம். போயிருந்தா ஏதாச்சும் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் அப்படியே தெரிஞ்சுக்கிறேன் எப்போ போ போனாங்க, எத்தனை நாள் ஆச்சு அப்படின்ட்டு. ஹாய் நண்பர்களே, எங்கே பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? டூ வீலரில் வந்துட்டு இருந்தவன் எங்கேயோ உக்காந்துட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. நான் நம்ம கடை எங்கள் கடையில் தான் எங்கள் கடையில் தான் இருக்கிறேன். கடைக்கு வந்துட்டேன். சரி, அதனால் கடையில் இருந்து வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ பாருங்கள். ladakh பார்த்தீங்கன்னா October thirty first two thousand nineteen வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் காஷ்மீர் கூட தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் முடிவெடுத்து ladakh-ஐ பிரிச்சுட்டாங்க. அதை வந்து யூனியன் டெரிட்டரிஸ் ஆக்கிட்டாங்க. அதனால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குது ladakh.
ladakh வந்து ஏன் பிரபலமாச்சு? அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தான் வந்து மக்கள் எல்லாத்துக்குமே ஓ ஒரு மலை பிரதேசம் வந்து நார்த் இந்தியாவில் Ladakhனு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது. அது ஏன், எதனால் தெரிஞ்சுது? அங்கே நிறைய புத்திஸ்ட்டு மானச மானசரி கோயில்கள் இருக்குது. அது மாதிரி பனி மலைகள் நிறையா இருக்குது. முக்கியமாக வந்து பனி மலைகள் நிறையா இருக்குது, வேலிஸ் நிறையா இருக்குது. அதனால் நம்ம பைக் ரைடர்ஸ் எல்லாரும் அட்வென்ச்சர் நோக்கி போனாங்க. அதனால் முக்கியமாக யோசிக்கணும் அட்வென்ச்சர். அட்வென்ச்சர் நம்ம வந்து ladakh போனால் அட்வென்ச்சர் த்ரில்லிங்கான ஒரு ஏரியா அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எனக்கு நிறையா யூடியூபர்ஸ் நான் பார்த்துருக்குறேன், பைக்கில் போயிருக்கிறாங்க. அதில் ladakh போனால் ஸ்பெஷலாக என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பேங்காங் லேக்குன்னு சொல்லுவாங்க. அது பேங்காங் லேக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பா முக்கால்வாசி வந்து இந்தியான்னு நினைக்கிறேன், காவாசி பாகிஸ்தானா என்னமோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேலி வந்து அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நூப்ரா வேலின்னு ஒரு இடம் இருக்குது. கர்துங்களா பே கர்துங்களான்னு ஒரு இடம் இருக்குது, வியூ பாயிண்ட்டு. அப்புறம் லே பேலஸ்ன்னு ஒரு இடம் இருக்குது. அப்புறம் சாந்தி ஸ்டேச்சுவாக ஏதோ ஒரு இடம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நம்ம போகலாம். போய் நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன், எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போகிறேன். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது, நம்ம போனால் பார்க்கலாம். அது யாரு எந்த டைம், அதாவது எந்த மாதத்தில் வந்து ladakh போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச்சோட எண்டு, லேட் மார்ச்லேருந்து ஆகஸ்டோட நடுப்பகுதி மிட்டு வரைக்கும் கிளைமேட்டு வெதரு எல்லாம் ஒன்று தான்.
இது எல்லாமே வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, இடமும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் இந்த time April, May, June, July, August இந்த அஞ்சு மாதம் லெவலில் ladakh போகலாம். முக்கியமாக சொல்லணும்னா Ladakhல என்னென்ன மொழி பேசுகிறாங்க அப்படின்ட்டு, Ladakhல வந்து மெயினாக திபெத்தியன் நிறையா இருக்கிறனால திபெத்தியன் பேசுகிறாங்க. டூரிஸ்ட் நிறையா போகிறதுனால ஹிந்தி பேசுகிறாங்க. அப்புறம் உருது பேசுகிறாங்க. இந்த மொழிலாம் நிறைய பேசுகிறாங்க. அதே மாதிரி தெரியுது அவங்களுக்கு. ஏன்னா டூரிஸ்ட்லாம் நிறையா போகிறதுனால ஹிந்தி முக்கியமாக மெயினான லாங்குவேஜு, அதனால் அது பேசி தான் ஆகணும். திபெத்து, உருது எல்லாம் இடையில நுழைஞ்ச நுழைஞ்ச மொழிகள், அது அவங்க பேசி தான் ஆகணும். இன்னொரு முக்கியமான விஷயம், Ladakhல எந்த ஃபுட்டு வந்து நல்லாயிருக்கும், அங்கே லோக்கல் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு இடத்துக்கு போனால் லோக்கல் ஃபுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஆகணும். அதில் முக்கியமாக துப்புன்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு. அதுக்கு அடுத்தது மோமோஸு. மோமோஸ் நானே பார்த்ததில்ல, நம்ம ladakh போகிறப்ப சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து சுப்புன்னு ஒன்று ஏதோ ஃபுட்டு, அது அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஃபேமஸ். இன்னொன்று, ladakh வந்து போகிறதா இருந்தால் எவ்வளோ காஸ்ட் ஆகும், செலவுகள் செலவுகள் பார்த்திங்கன்னா நிறையா ஆகும். அது வந்து அவங்கவுங்க டிபெண்ட் பொறுத்து. டூ வீலரில் போனால் டூ வீலருக்கு மெயினாக செலவு, தங்குறதுக்கு செலவு, சாப்பாட்டு செலவு, அப்புறம் ஏதாச்சும் நம்ம பிளேசஸ் போனால் அது பார்க்குற செலவு, இது எல்லாம் இருக்குது. நார்மலாக வந்து ஒரு ஆளுக்கு பதினைந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் போனதில்லை, ஒரு நாளைக்கு போகலாம், எவ்வளோ ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ladakh போனால் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து எட்டுலேருந்து பத்து நாள் ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய இது அஞ்சு நாளில் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி கிளம்பிடணும் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். போனால் எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும், எனக்கு ஒரு இது இருக்குது, ladakh போவோம் அப்படின்ட்டு. ஏன்னா ஃபெட்ரிக்கும் ladakh போயிட்டான் அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல.
Fredric Ladakh போயிட்டான்னு சொல்லுவாங்களே, அதுவும் டூ வீலரில் Yamaha வண்டி Ray Z R one twenty five சிசியில் போயிட்டான், போயிட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதை அதை தான் எதிர்பார்க்குறேன், எப்படின்னு தெரில. Ladakhோட காஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் மேலே பின் பண்ணுறேன், பாருங்கள். டூ வீலரில் போனால் எவ்வளோ ஆகும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ ஆகும், பஸ்ஸில் போனால் எவ்வளோ ஆகும், ஃப்ளைட்டில் போனால் எவ்வளோ ஆகும், ட்ராவலுக்கு மட்டும் நான் போடுறேங்க, பாருங்கள். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா காசு பெருசாக ஒன்றும் ஆகாது, நார்மலாக தான் இருக்கும். சரி, அதான் நான் எவ்வளோ காசு வரும்ன்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். மேட்டூர்லேருந்து ladakh போகிறதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ், ஒரு சிங்கிள் கிலோமீட்டர் மட்டும் எவ்வளோ அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிகிட்ருப்பேன்.